ஆகவே அவ்வாறு அறிவியல் ரீதியில் உருவாக்கப்பட்ட அந்த அற்புதமான ஆலயங்களின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருவறை, அந்த கற்பகிரகத்தின் உள்ளே வீற்றிருக்கக்கூடிய அந்த கடவுளினுடைய உருவம் என்பது எதிரே நின்று வழிபடக்கூடிய அந்த பக்தர்களுடைய மனிதர்களுடைய மனமாச்சரியங்களை, அவருடைய எண்ண அலைகளை, அவருடைய ஏற்ற இறக்கங்களை, உணர்வு மாற்றங்களை முன்னே நிறுத்தி காட்டக்கூடிய கண்ணாடியை போன்று அந்த கற்பகிரகத்தின் உள்ளே வீற்றிருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய உருவங்கள் விளங்குகிறது. அந்த அற்புதமான அந்த கற்பகிரக அமைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உருவங்கள், கடவுளின் கட்டமைக்கப்பட்ட உருவங்கள், மனிதனுடைய கண்ணாடியை போன்று மனிதனுடைய உணர்வுகளை முன்னே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிம்பமாக அது பிரதிபலிக்கிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.